பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
மல்லி, மல்லி!
வா கயல், உள்ள வந்து உட்காரு. தண்ணி கொண்டு வரவா?
அதெல்லாம் வேணாம் மல்லி, நான் பத்திரிக்கை கொடுத்துட்டு கிளம்புறேன்.
பத்திரிகையா? என்ன விசேஷம்?
என் தங்கச்சிக்கு அடுத்த வாரம் கல்யாணம், அதான் பத்திரிகையை கொண்டு வந்தேன்.
யாரு, நம்ம செண்பகத்துக்கா? கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு கயல்.
நீ கண்டிப்பா வந்துடணும்.
நான் வராம எப்படி? முதல் ஆளா வந்துருவேன். அப்புறம் கல்யாணத்துக்கு பணம் எல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டியா?
அதெல்லாம் தயார் பண்ணிட்டேன் மல்லி. இந்த இறால் பண்ண போட்டதுனால பணத்துக்கு கஷ்டம் இல்லாம போயிடுச்சு.
அப்ப இறால் பண்ணையில நல்ல வருமானம் வருது போலயே.
ஆமா மல்லி, நல்ல வருமானம்தான். இந்த வருமானம் இல்லனா தங்கம் விக்கிற விலைக்கு என்னோட தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ற செலவுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும்ல.
அது என்னமோ உண்மைதான். நானும் மீன் பண்ண ஆரம்பிச்சு சரியா வரலன்னு பாதியிலேயே நிறுத்திட்டேன். நீ சொல்றத பார்த்தா நானும் இறால் பண்ணைய போடலாம் போல இருக்கே.
நல்லதுதான் மல்லி. ஆனா எனக்கு லாபம் வந்ததுனால உனக்கும் அதே மாதிரி வரும்னு நினைக்காத. அதுக்கு முதல்ல உன்னோட நிலத்தோட மண்ணையும் நீரையும் பரிசோதனை பண்ணி பார்க்கணும்.
எதுக்கு பரிசோதனை பண்ணணும்?
மல்லி, இறால் வளர்றதுக்கு ஒரு குறிப்பிட்ட சுற்றுப்புறம் தேவைப்படும். அது நம்ம பண்ணையில இருக்கான்னு தெரிஞ்சிக்கத்தான் இந்த பரிசோதனை.
ஓ, அப்படி ஒரு விஷயம் இருக்கா?
அது மட்டும் இல்ல, இன்னும் நீ தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் நிறைய இருக்கு.
சரி சொல்லேன், அதையும் கேட்போம்.
எல்லாத்தையும் நானே சொன்னா எப்படி? இறால் வளர்ப்பிற்கு உகந்த மண் காரணிகளும் மேலாண்மையும் பத்தி சென்னை மத்திய உவர்நீர் மீன் வளர்ப்பு ஆராய்ச்சி நிறுவன முதுநிலை விஞ்ஞானி முனைவர் பி. குமாரராஜா அவங்க சொல்றதையும் கேளு.
வெற்றிகரமான இறால் வளர்ப்புக்கு வந்து முதல் அடிப்படை தேவை வந்து நோயற்ற குஞ்சுகள். அதற்கு அடுத்தபடியான முக்கியமான காரணம் என்னென்னா இறால் வளர்ப்பு சுற்றுப்புறம். அதாவது இறால் வளர்ப்பு சுற்றுப்புறம்னா இறால் வளர்த்தோட குளத்தோட தண்ணீர் தரம், மண்ணின் தரம், இது ரெண்டும் நல்லபடியாக இருந்தால் தான் நம்ம நல்லபடியாக இறால் வளர்ப்பு செய்ய முடியும். அது மாதிரி நம்ம ஒவ்வொரு ஏரியாவுக்கும் வந்து அந்த பகுதி வந்து இந்த இறால் வளர்ப்புக்கு உகந்ததா உகந்தது இல்லையா என்பதை முதல்ல அளவீடு செய்து அதுக்கப்புறம் தான் நம்ம இறால் வளர்ப்புக்கு போக முடியும். உகந்தது அதை பற்றி பார்க்கும்போது மண் காரணிகள் மற்றும் நீர் காரணிகள் அதை வந்து பகுப்பாய்வு செய்து அதை வந்து கண்டறிய வேண்டும். உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா எங்களுடைய ஆராய்ச்சி நிறுவனத்துக்கு நம்ம செங்குன்றத்துலேருந்து ஒரு விவசாயி வந்து மண் மாதிரி எடுத்துகிட்டு வந்தார். அவர் எடுத்துகிட்டு வந்து எங்கள்கிட்ட பகுப்பாய்வு செஞ்சப்போ நாங்கள் என்ன சொன்னோன்னா அது வந்து இறால் வளர்ப்புக்கு உகந்ததில்லை. ஏன்னா அது வந்து ஒன்லி சரள கற்கள் மட்டும்தான் இருந்துச்சு. அதில் மண்ணோ களிமண்ணோ சில்ட்டோ எதுவுமே இல்லாமல் இருந்துச்சு. ஸோ அந்த மாதிரி இடங்களை வந்து தேர்வு செய்யக்கூடாது. சில காரணிகள் வந்து நம்ம வந்து எளிதாக நிவர்த்தி செய்ய முடியும், சில காரணிகளை நிவர்த்தி செய்ய முடியாது. ஸோ அந்த மாதிரி நிவர்த்தி செய்ய முடியாத இடங்களை வந்து நம்ம தேர்வு செய்யக்கூடாது. ஸோ அந்த மாதிரி வந்து இடத்தேர்வுக்கு வந்து மண் சேகரிப்பு முறை வந்து ரொம்ப முக்கியமானது. பொதுவாக விவசாயிகள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆய்வகத்தில் வந்து ஆய்வு பண்ணுறது வந்து கரெக்டாக இருந்தால் போதும், நம்ம வந்து மண் மாதிரி வந்து எப்படினாலும் எடுத்து கொடுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. பட் அது வந்து தப்பு. ஆய்வகம் எவ்வளோ முக்கியமோ அந்த அளவுக்கு மண் மாதிரி சேகரிப்பு முக்கியம். ஸோ நம்ம இப்போ ஒரு இடத்துல வந்து ஒரு ஹெக்டேர் ஏரியாவில் வந்து புதுசாக நம்ம இறால் வளர்ப்பு தொடங்க போகிறோம்னா அந்த இடத்துல வந்து 10-12 பாயிண்டில் வந்து நம்ம மண் மாதிரி சேகரிக்கணும். 10-12 பாயிண்ட் அது வந்து அந்த ஒரு ஹெக்டேர் பாண்டை ரெப்ரசன்டேட் பண்ணுற மாதிரி எடுக்கணும். அது வந்து நம்ம ஒரு ஜிக்ஜாக் பட்டன் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா குறுக்கு நடுக்க நடக்கணும், நடந்து அந்த ஒவ்வொரு பாயிண்ட்லேருந்து எடுக்கணும். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து கற்பனையாக ஒரு கட்டம் மாதிரி அந்த ஒரு ஹெக்டேர் பாண்டுக்கு வந்து ஒவ்வொரு கட்டத்துலேருந்து நம்ம மண் மாதிரி எடுக்க வேண்டும். ஸோ அப்படி எடுக்கும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 2 கிலோலேருந்து 3 கிலோ வந்து மண் தேரும். ஸோ அந்த எல்லா மண்ணையுமே நம்ம வந்து ஆய்வகத்துக்கு அனுப்ப போகிறதில்ல. ஸோ அந்த 2 கிலோவில் 3 கிலோ மண்ணிலேருந்து ஒரு 250 கிராம் மண்ணை தான் நம்ம வந்து ஆய்வகத்துக்கு அனுப்ப போகிறோம். ஸோ அதுக்கு ஒரு ப்ரொசீஜர், ஒரு மெத்தடாலஜி இருக்குது. அது என்னென்னு பார்த்திங்கன்னா சாயில் குவார்ட்டரிங் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மண்ணை நான்காக பிரிக்கிறது. ஸோ இந்த 2 கிலோ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை ஒரு பேப்பரில் கொட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை நாலாக பிரிச்சுட்டு அந்த எதிரெதிர் துருவங்களை வந்து நீக்கிடணும். ஸோ மீதி 2 எதிரெதிர் துருவங்கள் இருக்கும். அதை மறுபடியும் இதே மாதிரி மிக்ஸ் பண்ணி நாலாக பிரித்து இந்த மாதிரி திருப்பி திருப்பி செஞ்சு நம்ம ஒரு 2 கிலோவிலேருந்து 250 கிராம் வரைக்கும் மண்ணை கொண்டு வரணும். ஸோ இது என்னென்னா ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் சாம்பிள், அதாவது அந்த ஒரு ஹெக்டேர் ஏரியாவை வந்து பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய சாம்பிளாக இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஏரியாவுக்கும் தகுந்த மாதிரி நம்ம மண் மாதிரி சேகரிப்பான்னு இருக்குது. இப்போ நம்ம மண் வந்து ரொம்ப மிருதுவாக சாஃப்டாக இருக்குன்னு பார்த்திங்கன்னா அங்கே வந்து டீ பாகர் இல்லைன்னா மண்வெட்டியை வச்சு மண் சேகரிச்சுக்கலாம். சப்போஸ் இந்த கோடை காலத்தில் பார்த்திங்கன்னா மண் ரொம்ப கடினமாக இருக்கும், ரொம்ப இறுகி போயிருக்கும், ட்ரையாக இருக்கும். ஸோ அந்த நேரத்தில் வந்து நம்ம டியூப் ஆகரை போட முடியாது. ஸோ அந்த இடத்துல வந்து ஸ்க்ரூ டைப் ஆகர். ஸோ ஸ்க்ரூனா கொஞ்சம் இன்சர்ட் பண்ணால் நம்ம அதிலேருந்து மண் சேகரிக்கலாம். அதேமாதிரி அடுத்து பார்த்திங்கன்னா வெட் சாயில், அதாவது நம்ம ஈரப்பதமான உள்ள போஸ்ட் கோல் ஆகர். இதே மாதிரி ஒவ்வொரு ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி மண் மாதிரி சேகரிப்பான்கள் இருக்குது. அந்த இடம் வந்து இறால் வளர்ப்புக்கு உகந்ததா உகந்தது இல்லையாக மண் மாதிரி சேகரிச்சுட்டு அதுக்கப்புறம் மண் காரணிகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். முதலாவது காரணியை பார்த்திங்கன்னா மண் நயம்னு சொல்லுவோம். மண் நயம்னா மண்ணானது மணல், சில்ட்டு மற்றும் களிமண் கலந்த கலவை. இதோட விகிதாச்சாரத்தை பொறுத்து மண் நயம் வந்து வேறுபடும். நம்மளுடைய இறால் வளர்ப்புக்கு வந்து இந்த 3 சரி சமீத விகிதத்தில் இருந்தால் அதை வந்து பயன்படுத்தலாம். ஸோ குறைந்தபட்சம் 25-30% களிமண் இருந்தால் அந்த மண் வந்து இறால் வளர்ப்புக்கு மிகவும் உகந்ததாக இருக்கும். களிமண் அதிகமாக இருக்குதுன்னா குளத்தோட நீர் தாங்கும் திறனை வந்து அதிகரிக்கும். அதனால் அந்த மாதிரி மண்ணை வந்து நம்ம வந்து இறாலோட அந்த குளத்தோட கரைகளை பலப்படுத்துறதுக்கு பயன்படுத்திக்கலாம். இப்போ நீங்கள் மணற்பாங்கான மண் எடுத்திங்கன்னா அதில் வந்து நிறைய நுண் துளைகள் இருக்கும். ஸோ அதனால் தண்ணி வந்து வெளியேறிக்கிட்டே இருக்கும். ஸோ அப்படி போகும்போது வந்து விவசாயிகள் வந்து மறுபடியும் மறுபடியும் தண்ணியை வந்து ஏற்றணும். ஸோ அது வந்து செலவினத்தை அதிகரிக்கும். ஸோ மணற்பாங்கான மண் வந்து நம்ம தேர்வு செய்யக்கூடாது. அதே மாதிரி சதுப்பு நில காடுகள் பக்கத்தில் வந்து இறால் வளர்ப்பு பண்ணக்கூடாது. அது மாதிரி ஆசிட் சல்பேட் சாயில்னு சொல்லுவாங்க. ஸோ அது வந்து உங்களுக்கு வந்து ப்ரொடக்ஷன் வந்து ரொம்ப கம்மி பண்ணிடும். ஏன்னா அதில் வந்து ஆசிட் ப்ரொடியூஸ் ஆகிறதுனால. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மண் நயம் வந்து தண்ணீர் தேங்குதிறத்து மட்டும் இல்லாமல் அதோட கிருமி நாசினிகளோட செயல்திறனையும் பாதிக்குது. எங்களோட ஆராய்ச்சியில் பார்த்திங்கன்னா நாங்கள் ஒரு 30 மணற்பாங்கான மண்ணுக்கு வந்து வெண்புள்ளி இறால் நோய் வைரஸை கொல்றதுக்கு 20 ppm chlorine போட்டால் போதும். பட் அதே களிமண் கலந்த மண்ணுக்கு வந்து 30 ppm தேவைப்படுது. மிருதுவான மண்ணுக்குன்னா நீங்கள் அதிகபட்சம் குளோரின் கொடுக்கணும். ரொம்ப மணற்பாங்கான மண்ணுக்கு வந்து கம்மியான அளவு கொடுத்தா போதும். அதுக்கு அடுத்த காரணின்னு பார்த்திங்கன்னா மண் அமிலத்தன்மை இல்லைன்னா சாயில் பிஹெச்னு சொல்லுவோம். இது வந்து ஒரு மண் வந்து காரத்தன்மையாக இருக்கா அமிலத்தன்மையாக இருக்கா அதை வந்து சொல்லுது. ஸோ இது வந்து ஒரு முக்கியமான காரணி. ஏன்னு பார்த்திங்கன்னா இது வந்து நம்மளோட மண்ணில் உள்ள சத்துக்கள், ஊட்டச்சத்துக்கள், nitrogen, phosphorus, calcium, magnesium, sulphur அதோட வந்து அளவுகள் எப்படி வந்து தண்ணிக்கு வருது அதை வந்து கட்டுப்படுத்துது. நம்ம இறால் வளர்ப்புக்கு வந்து பிஹெச் வந்து ஒரு 6.5லேருந்து 7.5 அளவு இருந்தால் நல்லது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இது வந்து இந்த பிஹெச் ரேஞ்சில் தான் நுண்ணுயிர்களோட செயல்பாட்டு திறனும் அதிகமாக இருக்கும். கன உலோகங்கள்னு சொல்லுவோம்ல, துத்தநாகம், இரும்பு, மேங்கனீஸு, காப்பர், இதோட அளவு வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும் இந்த பிஹெச் ரேஞ்சில். அதாவது 6.5 to 7.5. கன உலோகங்களோட ரெக்குயர்மெண்ட் வந்து இறாலுக்கு வந்து ரொம்ப கம்மியாக தான் தேவைப்படும். அதிகமாக போச்சுன்னா அது வந்து நச்சுத்தன்மை வாய்ந்ததாக மாறும். ஸோ இந்த 6.5லேருந்து 7.5 வந்து உங்களுக்கு தேவையான உகந்த பிஹெச். அதே மாதிரி மண்ணில் பார்த்திங்கன்னா ரெண்டு டைப் ஆஃப் பிஹெச் சொல்லலாம். அசிடிட்டின்னு சொல்லுவாங்க, ஆக்டிவ் அசிடிட்டி, பொட்டன்ஷியல் அசிடிட்டின்னு சொல்லுவாங்க. நம்ம விவசாயிகள் வந்து மண் மாதிரி வந்து ஆய்வகத்துக்கு அனுப்புகிறாங்க. அங்கே வந்து ஒரு 10 கிராம் சாயில் எடுத்து அதில் ஒரு 25 ml தண்ணியாக சேர்த்து அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து அந்த பிஹெச்சை வந்து நம்ம மெஷர் பண்ணுவோம். ஸோ அதை கணக்கில் கொண்டு தான் நம்ம இந்த சுண்ணாம்பு எவ்வளோ போடணும் அதுன்னு. இதுதான் வந்து ஆக்டிவ் அசிடிட்டி. அடுத்த முக்கியமான மண் காரணி என்னென்னு பார்த்திங்கன்னா கரிம பொருட்களின் அளவு, ஆர்கானிக் மேட்டர் கண்டென்ட் சொல்லுவோம். இது வந்து ஒரு மண் வளத்தின் ஒரு முக்கிய குறியீடு. இது வந்து நம்ம வந்து ஸ்டோர் ஹவுஸ் ஆஃப் நியூட்ரியன்ட், அதாவது ஊட்டச்சத்துக்களின் களஞ்சியம் அப்படின்னு சொல்லுவோம். கரிமப் பொருட்களின் அளவு அதிகமாக அதிகமாக மண்ணினுடைய ஆக்சிஜன் கண்டென்ட் வந்து அதிகமாக இருக்கும். அதாவது மண்ணோட காற்றோட்டமாக இருக்கும், இந்த நுண்ணுயிர்களோட செயல்பாட்டு திறன் அதிகரிக்கும். அதே மாதிரி கரிமப் பொருட்கள் வந்து மண்ணோட நீர் தாங்கும் திறனை வந்து அதிகரிக்கும். இறால் வளர்ப்புக்கு உகந்த அளவு என்னென்னு பார்த்திங்கன்னா 1.5லேருந்து 2% கரிமப் பொருட்கள் வந்து உகந்தது. அதுக்கடுத்த முக்கியமான காரணின்னு பார்த்திங்கன்னா கால்சியம் கார்பனேட்டு இல்லைன்னா சுண்ணாம்பு சத்துன்னு சொல்லுவாங்க. சுண்ணாம்பு சத்து வந்து இது என்னன்னா நம்ம இறால் குளத்தில் சல்பைடு, இது அமிலத்தன்மை அதெல்லாம் வந்துச்சுன்னா அதை குறைக்கிறதுக்கு வந்து சுண்ணாம்பு சத்து உதவுகிறது. அதே மாதிரி மண்ணில் உள்ள நுண்ணுயிர்களினுடைய செயல்பாட்டு திறனை வந்து அதிகரிக்குது. பிஓடின்னு சொல்லுவாங்க, பயாலஜிக்கல் ஆக்சிடென்ட் டிமாண்டு, அதை வந்து கம்மி பண்ணுது. ஸோ அதை கம்மி பண்ணால் உங்களை மண்ணை வந்து நல்ல நிலையில் கொண்டு வருதுன்னு அர்த்தம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இந்த நம்ம மண்ணில் வந்து தீவனம் போடுறது வந்து இறால் எடுத்துக்கிட்டு அது மீத கழிவு வரும்போது அது வந்து நைட்ரிஃபிகேஷன் ஒரு ப்ராசஸ் இருக்குது. அதாவது கரியமிலமாக இருந்து அம்மோனியாவாக மாறி அப்புறம் நைட்ரேட்டாக மாறும். ஸோ அந்த ப்ராசஸில் உள்ள நுண்ணுயிர்களை வந்து இந்த சுண்ணாம்பு சத்து வந்து அதிகரிக்கும். சுண்ணாம்பு சத்து வந்து ஒரு இறால் வளர்ப்புக்கு உகந்த அளவுன்னு பார்த்திங்கன்னா ஒரு 5% குறையாமல் இருந்தால் நல்லது. அடுத்த காரணின்னு பார்த்திங்கன்னா மண்ணின் உப்புத்தன்மை. உப்புத்தன்மை எதை குறிக்குதுன்னா இந்த மண்ணில் உள்ள அயனிகள் சோடியம், பொட்டாசியம், கால்சியம், மெக்னீசியம் இதனோட அளவை பொறுத்து மாறுபடும். ஸோ அதிக உப்புத்தன்மை உள்ள மண் எங்கெல்லாம் இருக்கும்னா நம்ம கடலோர ஏரியாக்களில். ஏன்னா அந்த கடலோர தண்ணியில் வந்து உப்புத்தன்மை அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் அந்த பகுதியில் உள்ள மண் வந்து அதிக உப்புத்தன்மை கொண்டதாக இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம வறண்ட ஏரியாவான நம்ம இந்தியாவில் ராஜஸ்தான் அந்த மாதிரி ஏரியாங்கள்லையும் இந்த மாதிரி அதிக உப்புத்தன்மை கொண்ட மண் இருக்கும். ஸோ அதிக உப்புத்தன்மை மண்ணில் வந்து சோடியம் அயன் வந்து அதிகமாக இருக்கும் மண்ணில். ஸோ அதனால் இந்த கால்சியம், மெக்னீசியம் அதெல்லாம் வந்து இறால் வளர்ப்புக்கு ரொம்ப முக்கியமானது. ஸோ அது வந்து நம்ம இந்த குளத்து நீருக்கு வந்துடும். ஸோ அதிக உப்புத்தன்மை அதிகமாக இருந்துச்சுன்னா அதிகமாக இந்த கால்சியம், மெக்னீசியம் இதில் வரும். அதே மாதிரி வந்து அதிக உப்புத்தன்மை இருக்கும்போது இந்த கரிமப் பொருட்களின் சிதைவு வந்து அதிகமடையும். ஸோ அதனால் நைட்ரஜன் அந்த சத்து வந்து அதிகமாக வரும். ஆரம்ப காலகட்டத்தில் பிளாங்டனை தான் வந்து இறால் சாப்பிடும். ஸோ அதுக்கு வந்து வளர்ச்சிக்கு உதவும். ஸோ அதிக உப்புத்தன்மை நல்லது. குறைஞ்சது உப்புத்தன்மை வந்து 4 டெசிசைமன் பெர் மீட்டருக்கு அதிகமாக இருக்க வேண்டும். அடுத்த இது பார்த்திங்கன்னா அயனி பரிமாற்ற திறன் சொல்லுவாங்க. அதாவது இங்கிலீஷில் வந்து கேட்டையன் எக்ஸ்சேஞ்ச் கெப்பாசிட்டின்னு சொல்லுவாங்க. இப்போ இறால் வளர்க்கும்போது தண்ணீரில் வந்து சோடியம், பொட்டாசியம், கால்சியம், மெக்னீசியம் இந்த அயன்லாம் அதிகமாச்சுன்னு வச்சுக்கோங்க. ஸோ அந்த அயனிகள் வந்து இந்த மண்ணில் வந்து ஒட்டிக்கிடும். நீர் பரிமாற்றம் பண்ணோம்னா அதோட அளவு குறையும் போது இந்த ஒட்டிக்கிட்டு இருக்கிற அந்த அயனிகள் வந்து திருப்பி தண்ணிக்கு வந்துடும். ஸோ இந்த இது வந்து எந்த அளவுக்கு அதிகமாக அயனி பரிமாற்ற திறன் இருக்கோ அந்த அளவுக்கு நல்லது. இந்த அயனி பரிமாற்ற திறன் வந்து எப்படின்னா கரிமப் பொருட்கள் அதிகமாக இருக்க மண்ணுலையுமே களிமண் அதிகமாக இருக்க மண்ணுலையுமே அதிகமாக இருக்கும். ஸோ இது வரைக்கும் நம்ம பார்த்தோம் என்னென்ன மண் காரணிகள் இறால் வளர்ப்புக்கு தேவைன்ட்டு. காராமிலத்தன்மை வந்து 6.5லேருந்து 7.5 வரைக்கும் இருக்கணும். கரிமப் பொருட்கள் வந்து 1.5லேருந்து 2% இருக்கணும். கிடைக்கக்கூடிய நைட்ரஜன் சத்து வந்து 50லேருந்து 70 மில்லிகிராம் ஒரு 100 கிராம் சாயிலில். அதே மாதிரி பார்த்திங்கன்னா available phosphorus 5 to 6 milligram per 100 gram of soil. அதே மாதிரி சுண்ணாம்பு சத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா அது 5% குறையாமல் இருக்கணும். அப்புறம் வந்து மண்ணின் மின் கடத்தும் திறன் வந்து 4 டெசிசைமன் மீட்டருக்கு குறையாமல் இருக்கணும். அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம மண் நயம், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சாண்டி கிளேலம் அந்த மாதிரி மண் நயம் தேவைப்படுது. ஸோ இது வரைக்கும் நம்ம மண் காரணிகளை பார்த்துட்டோம். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம குளம் தயாரிக்கிறது எப்படின்னு. குளம் தயாரிக்கிறது தான் நம்ம இறால் வளர்ப்புக்கு ஒரு முக்கியமானது. குளம் தயாரிப்பில் மொத என்ன பண்ணுறதுன்னா நம்ம அறுவடைக்கு பின்ன அந்த தண்ணியை வந்து வெளியேற்றணும். தண்ணியை வெளியேற்றும் போது அதில் தேங்கி இருக்க அந்த கருப்பு மண்ணையும் நீக்கணும். தண்ணியை வெளியேற்றது வந்து ஒன்று வந்து நம்ம குளம் வந்து நல்லபடியாக சாய்வாக 1:500 ரேஷியோவில் இருந்துச்சுன்னா ஈஸியாக வெளியேற்றலாம். அப்படி வெளியேற்ற முடியாதபடியில் நம்ம பம்பு மூலமாக வந்து தண்ணியை வெளியேற்றலாம். தண்ணியை வெளியேற்றிய பிறகு வந்து நமக்கு வந்து குளத்தை வந்து காய விடணும். ஸோ குளத்தை காய விடுறது அப்படின்னா ஒரு 7 to 10 நாள் காய விட்டால் அதில் வந்து வெடிப்பு ஏற்படும். ஒரு 25லேருந்து 50 மில்லிமீட்டர் சைஸுக்கு வெடிப்பு வரும். ஸோ அந்த வெடிப்பு ஏற்படுறதுனால என்னென்னா ஏதாவது நச்சு வாயுக்கள் இருந்துச்சுன்னா அதெல்லாம் வெளியேறி நம்ம மண் வந்து நல்ல முறையில் பராமரிக்கப்படும். அதே மாதிரி இந்த கரிமப் பொருட்கள் சிதைவடைஞ்சு அந்த நைட்ரஜன், பாஸ்பரஸ் அதெல்லாம் வந்து தண்ணிக்கு வர்றதுக்கு நம்ம காய விடுறது வந்து விவசாயிகள் நினைக்கிறேன்னா எதுக்கு காய விடணும், நம்ம தான் அடுத்தடுத்து ஒரே வருஷத்தில் 4-5 கல்ச்சர் பண்ணிடலாமே அப்படின்னாங்க. பட் அது வந்து அந்தளவுக்கு நல்லது கிடையாது. எங்கள் நிறுவனத்தில் ஒரு ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. அதாவது நம்ம ஏற்கனவே அந்த குளத்துல வந்து வெண்புள்ளி வைரஸ் நோய் தாக்கிருந்துச்சு. ஸோ அந்த மண்ணை எடுத்துகிட்டு வந்து வேறு வேறு நாள் காய வச்சாங்க. 5 நாள், 7 நாள், 9 நாள், 15 நாள், 20 நாள் அப்படி காய வச்சு, அதுக்கப்புறம் 5 நாள் காய வச்சதில் அனிமலை ஸ்டாக் பண்ணும்போது அந்த அனிமலுக்கு வந்து அந்த வெண்புள்ளி நோய் தாக்கிடுச்சு. 15 நாள் காய வச்ச மண்ணுலையுமே அந்த மாதிரி வெண்புள்ளி நோய் அனிமல். பட் 19 நாள் வரைக்கும் காய வச்ச மண்ணில் பார்த்திங்கன்னா மண்ணில் வந்து அந்த நோய் கிருமி இருக்குது, பட் வந்து அது இறாலுக்கு வரல. ஸோ குறைந்தபட்சம் 21 நாள் நீங்கள் காய விட்டிங்கன்னா உங்களுடைய குளத்துல முதல் கல்ச்சரில் வந்து வைரஸ் இருந்துச்சுன்னா அது அடுத்த கல்ச்சருக்கு வராது. ஸோ இதில் கண்டிஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த குளம் வந்து நல்லபடியாக தண்ணீரெல்லாம் வெளியே இருக்கணும். அங்கங்கே தண்ணி இருந்துச்சுன்னா ஸோ அந்த ஈரம் பதம் உள்ள ஏரியாக்களில் வந்து இந்த நோய் கிருமி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம 10-15 நாள் காய விட்டாலுமே எல்லா இடத்துலையுமே ஒரே மாதிரி சீராக காஞ்சிருக்காது. சில அந்த குளத்தோட நடுப்பகுதியில் பார்த்திங்கன்னா அந்த ஸ்லட்ஜி சேறு அதிகமாக இருக்கும்ல, அந்த இடங்கள்ல வந்து அந்தளவுக்கு காயாது. சில இடங்களில் ஈரப்பதம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இடங்களுக்கு வந்து நீங்கள் 20லேருந்து 40 கிராம் நைட்ரேட் உப்பை வந்து ஒரு சதுர மீட்டருக்கு பயன்படுத்தணும். ஸோ அந்த மாதிரி பயன்படுத்திங்கன்னா அது நுண்ணுயிர்களோட செயல்பாட்டு திறனை அதிகரித்து அதை கரிமப் பொருட்களை வந்து மக்க செய்யும். ஸோ இந்த நைட்ரேட் உப்பு வந்து நீங்கள் குளம் முழுமைக்கும் இட தேவையில்லை, எங்கெங்கே தண்ணி இருக்குதோ அந்த இடத்துல மட்டும் இட்டால் போதும். அடுத்து நம்ம காய வச்சுட்டோம். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம தேவையற்ற உயிரினங்கள், அதாவது நோய் தாக்கும் உயிரினங்கள் அதெல்லாம் நீக்கணும். ஸோ அதுக்கு என்னென்னா ஒன்று வந்து காய வைக்கிறது. காய வைக்கிறதுனால சூரிய ஒளி வந்து நம்ம கிருமி நாசினியாக செயல்பட்டு இந்த நோய் தாக்கும் கிருமிகளை அழிக்குது. அடுத்தபடி பார்த்திங்கன்னா நம்ம தண்ணி வர்ற வழி, தண்ணி வெளியில் போகிற வழியிலலாம் சல்லடை அல்லது நெட்டு போட்டிங்கன்னா ஸோ இந்த மாதிரி தேவையற்ற உயிரினங்கள் உள்ளே வராது. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நம்ம கெமிக்கல் மெத்தடு, அதாவது மீன் கொல்லிகளை யூஸ் பண்ணி நம்ம தேவையற்ற உயிரினங்களை நீக்கலாம். எடுத்துக்காட்டாக பார்த்திங்கன்னா மகுவா ஆயில் 150 to 100 ppm போடணும். நண்டுகளை வந்து அந்த வலையிலேருந்து நீக்கணும்னு வச்சுக்கோங்க. கால்சியம் கார்பைடு அந்த நண்டு எங்கெல்லாம் இருக்கோ அந்த பொந்துகளில் போட்டு தண்ணியை ஊற்றினோம்னா நண்டு வந்து நீக்கிடலாம். ஸோ நம்ம வந்து காய வச்சுட்டோம். அப்புறம் தேவையற்ற உயிரினங்களை நீக்கியாச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா உழவு உழுதல். உழவு உழுதல் எதுக்குன்னு பார்த்திங்கன்னா கீழ் மண்ணை மேல் மண்ணாக கொண்டு வரதுக்கு. ஸோ மேல் மண்ணாக கொண்டு வரும்போது அதில் இருந்த கரியமில பொருட்கள்லாம் ஆட்டோமேட்டிக்காக சிதைவடைஞ்சு சத்துக்களை கொடுக்கும். அது மாதிரி மண்ணோட காற்றோட்டத்தை அதிகரிக்கும். பொதுவாக வந்து 20% ஈரப்பதம் வந்து நம்ம இறால் வளர்ப்புக்கு தேர்ந்தது. ஸோ 20% ஈரப்பதம் இருக்கும்போது உழவு உழணும். ஈரப்பதம் அதிகமாக இருந்துச்சுங்க கட்டி உருவாகும். கட்டி உருவாகினா கட்டியில் வெளியில் வந்து நல்லா காஞ்சிருக்கும், உள்ளே வந்து ஈரப்பதம் உள்ளே இருக்கும். ஸோ அது வந்து அன்ஏரோபிக் சைட்டை கிரியேட் பண்ணும். அது மாதிரி ஒரு 5 to 10 centimetre டெப்த்துக்கு வந்து உழவு உழுதா நல்லது. உழவு உழுதுக்கு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சுண்ணாம்பு இடணும். சுண்ணாம்பு நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி சுண்ணாம்பு சத்து எந்த அளவுக்கு முக்கியமோ, சுண்ணாம்பு மெட்டீரியல் வந்து எந்தெந்த பொருட்கள்லாம் கால்சியம் மெக்னீசியம் இருக்கோ அந்தந்த லோக்கலில் கிடைக்குதோ அதை வந்து நம்ம சுண்ணாம்பு மெட்டீரியலாக யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா கடல் சிப்பி அதுகள்லாம் அதெல்லாம் கால்சியம் மெக்னீசியம் அதிகம் இருக்கும். ஸோ அதையுமே லைமாக சுண்ணாம்பு பொருளாக மாற்றிக்கலாம். சுண்ணாம்பு இடுறதுக்கு என்ன ரீசன் பார்த்திங்கன்னா, ஒன்று வந்து அமிலத்தன்மையை நீர்த்து போக செய்கிறது. அப்புறம் வந்து குளத்தினோட பிஹெச் அதிகரித்து அந்த சத்துக்கள் வந்து தேவையான அளவுக்கு கிடைக்க செய்கிறது. அதே மாதிரி அப்போ நுண்ணுயிர்களோட செயல்பாட்டை அதிகரிக்கிறது. இதுக்கெல்லாம் நம்ம சுண்ணாம்பு இடுறோம். அப்புறம் சுண்ணாம்பு அந்த பொருட்களோட வந்து செயல்திறன் வந்து அதோட தரத்தை பொறுத்து வேறுபடும். இப்போ எந்த அளவுக்கு நுண் துகள்களாக இருக்கோ அந்த அளவுக்கு அதோட செயல்திறன் வந்து அதிகமாக இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா சுண்ணாம்பு இட்டதுக்கு பிறகு நம்ம உழவுழுதம்னு வச்சுக்கோங்க, அது வந்து அந்த சுண்ணாம்பு பொருட்கள் வந்து நல்லா மண்ணோட ரியாக்ட் ஆகி அதோட செயல்திறன் வந்து அதிகமாகும். அது மாதிரி சுண்ணாம்பு வந்து ஒரு 20-25 நாளைக்கு முன்னாடியே, அதாவது உரமிடுறதுக்கு முன்னாடியே போட்டுறணும். உரத்தையும் சுண்ணாம்பு ஒரே நேரத்தில் போட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, உரத்தோட எஃபெக்ட் வந்து இருக்காது. ஏன்னா அந்த உரத்தில் உள்ள பாஸ்பரஸ் அந்த சுண்ணாம்பில் உள்ள கால்சியத்தோட சேர்ந்து கால்சியம் பாஸ்பேட்டாக வரும். அது வந்து நம்ம தண்ணியில் வந்து அந்த பாஸ்பரஸ் வராது. ஸோ இதெல்லாம் ஒரு ப்ரீகாஷன்சி மெஷர்ஸு. இப்போ உங்களோட குளத்துல வந்து ஏற்கனவே நோய் தாக்கம் இருந்துச்சுன்னா, ஸோ அந்த மாதிரி இடங்கள்ல வந்து நீங்கள் 1 டன்னு சுட்ட சுண்ணாம்பு இல்லைன்னா 1.5 டன்னு வந்து நீர்த்த சுண்ணாம்பு போட்டிங்கன்னா அந்த சாயிலோட பிஹெச்சை இன்க்ரீஸ் பண்ணி நம்ம இது பண்ணலாம். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம இறால் வளர்ப்பின் போது எப்படி நம்ம வந்து மண் மேலாண்மை பண்ணணும். நம்ம ஏற்கனவே இந்தந்த பேராமீட்டர் இந்த எந்தெந்த காரணிகள்லாம் பார்த்துருக்கோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இறால் வளர்ப்பின் போது பிஹெச், கரிமப் பொருட்கள் அளவு, இது ரெண்டையும் பார்த்தாலே போதும். அது எந்த அளவுக்கு இப்போ பிஹெச் வந்து 6.5 கீழே குறைஞ்சிச்சுன்னு வச்சுங்க, கரிமப் பொருட்கள் அளவு அதிகமாகிடுச்சுன்னு வச்சோம். ஸோ அதில் நிறையா வந்து கரிமப் பொருட்கள் தேங்குவதால் அது வந்து குளத்தோட தரத்தை பாதிக்கும். இந்த ரெண்டு பேராமீட்டரை தவிர நீங்கள் வந்து இதுக்கு வந்து நீங்கள் மண்ணை வந்து சேகரித்து சாயில் வாட்டர் இன்டர்ஃபேஸ்ன்னு சொல்லுவாங்க, மண் நீர் இடைமுகம், எங்கே தண்ணியும் சாயில் மிக்ஸ் ஆகுதோ அந்த இடத்துல கலெக்ட் பண்ணி அனுப்பணும். அதுக்கு வந்து எங்களோட ஆராய்ச்சி நிறுவனத்தில் வந்து மண் சேகரிப்பு அந்த ரெடி பண்ணியிருக்கோம். பட் இதெல்லாம் ஒரு 10 நாள் ஆயிரும் உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கிது. ஸோ ஒரே ஒரு மண் காரணி நமக்கு இறால் வளர்ப்பின் போது பயன்படுத்தி ரிடாக்ஸ் பொட்டன்ஷியல்னு சொல்லுவோம். ஸோ ரிடாக்ஸ் பொட்டன்ஷியல் வந்து அதை வந்து ஒரு பிஹெச்சுக்கு மெஷர் பண்ணுறதுக்கு பாக்கெட் மீட்டர் இருக்க மாதிரி அதே மாதிரி பண்ணலாம். இல்லைனா டைரெக்டாக அந்த சாயில் வாட்டர் இன்டர்ஃபேஸில் மீட்டரை போட்டோம்னா அந்த ரிடாக்ஸ் பொட்டன்ஷியல் வேல்யூ காமிக்கும். ஸோ -200 மில்லி வோல்ட்டுனா நல்லது. ஸோ -200 மில்லி வோல்ட்டுக்கு அதிகமாச்சுன்னு வச்சுக்கோங்க, உங்கள் குளம் வந்து கெட்டு போச்சுன்னு அர்த்தம். ஸோ நீங்கள் வந்து அப்போ வந்து தண்ணியை வெளியேற்றணும், இல்லைன்னா அந்த கரிமப் பொருட்களை வெளியேற்றணும். கரிமப் பொருட்களை வெளியேற்றுறது பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஒன்று வந்து பம்பு மூலமாக வெளியேற்றலாம், இல்லை சென்ட்ரல் ட்ரைனேஜ் சிஸ்டம் மூலமாக வெளியேற்றலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி தீவன மேலாண்மை வந்து நம்ம குளத்தோட நீரை வந்து பாதிக்குது. ஸோ செக் ட்ரேயில் வந்து நம்ம ஃபீடு போட்ட பிறகு எல்லாத்தையும் சாப்பிட்டோம்னா அதுக்கப்புறம் போடணும். பட் இப்போ பார்த்திங்கன்னா ஆட்டோ ஃபீடர்ஸு வந்திருக்கு. ஸோ ஆட்டோ ஃபீடர்ஸ் என்னென்னு பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு நம்ம ஒரு அரை மணி நேரம் செட் பண்ணி வச்சுன்னா அரை மணி நேரத்தில் 1 கிலோ போடும். ஸோ அப்போ எல்லாத்தையும் அனிமல் சாப்பிடும். இதே மாதிரி ஒரு நாளைக்கு 10 ரூபா போடும். ஸோ அதனால் வந்து தேவையற்ற தீவனங்கள் வந்து குளத்தோட அடியில் போய் தங்காது. ஸோ இதுதான் வந்து நம்ம வந்து நீர் மண் மேலாண்மை. ஃபஸ்ட்டு வந்து நம்ம முதல்ல இடத்த வந்து தேர்வு செய்யணும். அடுத்து வந்து இந்த மண் காரணிகளை வந்து இறால் வளர்ப்பின் போது மெஷர் பண்ணணும். முக்கியமாக வந்து ரிடாக்ஸ் பொட்டன்ஷியலை வந்து பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து இறாலுக்கு வந்து தீவனம் இடணும், மண்ணுக்கு இடக்கூடாது.
என்ன மல்லி, இறால் வளர்ப்பிற்கு உகந்த மண் காரணிகளும் மேலாண்மையும் பத்தி சென்னை மத்திய உவர்நீர் மீன் வளர்ப்பு ஆராய்ச்சி நிறுவன முதுநிலை விஞ்ஞானி முனைவர் பி. குமாரராஜா அவங்க சொன்ன விஷயங்கள் புரிஞ்சுதா?
நல்லா புரிஞ்சுது கயல். இறால் பண்ண தொடங்குறதுக்கு முன்னாடி இவ்வளவு விஷயங்கள் இருக்கிறத நான் இப்பதான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
இனிமேலாவது ஒரு தொழில்ல இறங்கும்போது அத பத்தின முழு விவரமும் தெரியாம முதலீட்ட வாரி இறைக்காத.
சரிதான் கயல், ஆத்துல போட்டாலும் அளந்து போடணும்னு சொல்லுவாங்க, அது இதுதான் போல.
புரிஞ்சுகிட்டா சரிதான்.
பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தை நிலைக்க வைக்க மண் பரிசோதனை. பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தை நிலைக்க வைக்க மண் பரிசோதனை. உரத்தின் செலவை குறைச்சி மண் தரத்தின் அளவை தெரிஞ்சு, உரத்தின் செலவை குறைச்சி மண் தரத்தின் அளவை தெரிஞ்சு, பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தை நிலைக்க வைக்க மண் பரிசோதனை. பயிரில்லாத காலத்துல தான் மண் மாதிரி எடுக்கணும். 10 இடத்துல எடுத்து உலர்த்தி தூளாக்கி வைக்கணும். பயிரில்லாத காலத்துல தான் மண் மாதிரி எடுக்கணும். 10 இடத்துல எடுத்து உலர்த்தி தூளாக்கி வைக்கணும். வி வடிவத்தில் வெட்டி சேகரித்து பகுத்து பிரிக்கணும். வி வடிவத்தில் வெட்டி சேகரித்து பகுத்து பிரிக்கணும். மண் மாதிரியோடு தகவல் அட்டையை இணைச்சி அனுப்பணும். மண் மாதிரியோடு தகவல் அட்டையை இணைச்சி அனுப்பணும். பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தின் நிலைக்க வைக்க மண் பரிசோதனை. 3 வருஷத்துக்கு ஒரு தரம் மண்ணை சோதனை செய்யணும். காரகாமில தன்மையை கண்டு நேராக்கி வைக்கணும். 3 வருஷத்துக்கு ஒரு தரம் மண்ணை சோதனை செய்யணும். காரகாமில தன்மையை கண்டு நேராக்கி வைக்கணும். சீராகவே உரம் தேவையானபடி ஜோராக போடணும். சீராகவே உரம் தேவையானபடி ஜோராக போடணும். மேலான பூமியில் வெள்ளாமை செஞ்சு பொன்னாக சேர்க்கணும். மேலான பூமியில் வெள்ளாமை செஞ்சு பொன்னாக சேர்க்கணும். பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தின் நிலைக்க வைக்க மண் பரிசோதனை.
தீன்தயாள் உபாத்யாய கிராமப்புற திறன் பயிற்சி திட்டம். தீன்தயாள் உபாத்யாய கிராமப்புற திறன் பயிற்சி திட்டம் என்பது ஒன்றிய அரசின் நிதி உதவியுடன் செயல்படும் திட்டமாகும். இத்திட்டமானது மத்திய மற்றும் மாநில அரசுகளிடையே 60க்கு 40 என்ற நிதி பகிர்வை கொண்டுள்ளது. ஊரக பகுதிகளில் வறுமை கோட்டிற்கு கீழ் வாழும் குடும்பங்களில் உள்ள இளைஞர்களுக்கு திறன் பயிற்சி அளிப்பதே இத்திட்டத்தின் முக்கிய நோக்கமாகும். இத்திட்டத்தின் கீழ் 18 முதல் 35 வயதுக்கு உட்பட்ட இளைஞர்களுக்கு பல்வேறு துறைகளின் கீழ் அங்கீகரிக்கப்பட்ட திட்ட செயலாக்க முகமைகள் மூலம் பல்வேறு திறன் பயிற்சிகள் வழங்கப்படுகின்றன. பயிற்சி பெற்ற இளைஞர்களுக்கு குறைந்தபட்சம் 70% பணி அமர்வு அளிக்கப்படுவது இத்திட்டத்தின் சிறப்பம்சமாகும். இத்திட்டம் சமூகத்தில் பின்தங்கிய பிரிவினர்களுக்காக தாழ்த்தப்பட்ட வகுப்பினருக்கு 62%, பழங்குடியினருக்கு 3%, சிறுபான்மையினருக்கு 16%, மாற்றுத்திறனாளிகளுக்கு 3% பயன்பெறும் விதமாக கட்டாய சமூக உள்ளாக்கத்தை கொண்டுள்ளது. பயிற்சிக்குரிய பாடத்திட்டமானது தேசிய திறன் தகுதி கட்டமைப்புடன் இயைந்த ஒன்றாகும். மேலும் தொழில் பாடத்துடன் மென் திறன்களான ஆங்கில அறிவு, அடிப்படை கணினி அறிவு ஆகிய பாடத்திட்டங்கள் சேர்க்கப்பட்டுள்ளதால் இத்திட்டத்தின் கீழ் பயிற்சி முடிக்கும் இளைஞர்களுக்கு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகரிக்கின்றது. இத்திட்டம் கிராமப்புற இளைஞர்களுக்கு திறன் பயிற்சி அளித்து அவர்களுக்கு மாத ஊதியம் அல்லது குறைந்தபட்ச ஊதியம் பெறக்கூடிய வேலைகளை வழங்குவதை நோக்கமாக கொண்டுள்ளது. இது இந்திய அரசின் கிராமப்புற மேம்பாட்டு அமைச்சகத்தின் கிராமப்புற வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் முயற்சிகளில் ஒன்றாகும். இந்த திட்டம் நிலையான வேலைவாய்ப்பை வழங்குவதன் மூலம் திறன் பயிற்சி பெற தயாராக இருக்கும் 5 கோடிக்கும் அதிகமான கிராமப்புற இளைஞர்களுக்கு பயனளிக்கும். இந்த திட்டம் வறுமையை குறைப்பதன் மூலம் முக்கியத்துவம் பெறுகிறது. இது பிரதமரின் மேக் இன் இந்தியா பிரச்சாரத்திற்கு முக்கிய பங்களிப்பை வழங்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. கிராமப்புற இளைஞர்களிடையே பொருளாதார வாய்ப்புகளுக்கான வலுவான தேவை உள்ளது. அதேபோல் அவர்களின் பணி திறன்களை வளர்ப்பதற்கான மகத்தான வாய்ப்புகளும் உள்ளன. இந்த வாய்ப்புகளை அணுகுவதை எளிதாக்குவதே இத்திட்டத்தின் நோக்கமாகும். வழக்கமான ஊதியத்தை வழங்கும் வேலைவாய்ப்பு மூலம் வறுமையை குறைக்க இத்திட்டம் முயல்கிறது.
வாய்ப்புகள் குறித்து சமூகத்தில் விழிப்புணர்வை உருவாக்குவதன் மூலம் ஆர்வமுள்ள கிராமப்புற இளைஞர்கள் அணி திரட்டப்படுகின்றனர். கிராமப்புற இளைஞர்களை அடையாளம் கண்டு தகுதி அடிப்படையில் வேலைவாய்ப்பு மற்றும் தொழிற் சார்ந்த திறன்கள் வழங்கப்படுகின்றது.
தேசிய சமூக உதவி திட்டம். தேசிய சமூக உதவி திட்டம் அரசியலமைப்பின் 41 மற்றும் 42வது பிரிவுகளில் உள்ள வழிகாட்டு விதிகளை நிறைவேற்றுவதற்கான ஒரு குறிப்பிடத்தக்க முன்னெடுப்பாகும். இந்த திட்டத்தின் கீழ் வறுமை கோட்டிற்கு கீழ் வாழும் குடும்பங்களைச் சேர்ந்த முதியோர், கைம்பெண் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் உள்ளிட்ட 3 கோடிக்கும் அதிகமானோருக்கு நேரடி நிதி மானியம் வழங்கப்பட்டு வருகிறது. தேசிய சமூக உதவி திட்டத்தின் கீழ் அளிக்கப்படும் இந்த ரொக்க பரிமாற்றம் புறக்கணிக்கப்பட்டதாக கருதப்படும் குடும்பங்களுக்கு உணவு பாதுகாப்பு, சுகாதார நலன் ஆகியவற்றுடன் கூடிய சமூக பாதுகாப்பை உறுதி செய்கிறது. இந்த ஒருங்கிணைந்த திட்டமானது தற்போது இந்திரா காந்தி தேசிய முதியோர் ஓய்வூதிய திட்டம், தேசிய கைம்பெண் ஓய்வூதிய திட்டம், தேசிய மாற்றுத்திறனாளிகள் ஓய்வூதிய திட்டம், தேசிய குடும்ப நல திட்டம் மற்றும் அன்னபூர்ணா திட்டம் ஆகிய திட்டங்களை உள்ளடக்கியுள்ளது. முதியோர் ஓய்வூதிய திட்டம் 60 வயது மற்றும் அதற்கு மேற்பட்ட முதியவர்களுக்கு நிதி உதவி வழங்குகிறது. கைம்பெண் ஓய்வூதிய திட்டம் 40 வயது மற்றும் அதற்கு மேற்பட்ட கைம்பெண்களுக்கு நிதி உதவி வழங்குகிறது. மாற்றுத்திறனாளிகள் ஓய்வூதிய திட்டம் 18 வயது மற்றும் அதற்கு மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு வழங்குகிறது. அன்னபூரணா திட்டம் முதியோர் ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் வராத மூத்த குடிமக்களுக்கு இலவச உணவு தானியங்களை வழங்குகிறது. தேசிய சமூக உதவி திட்டம் ஒரு கட்டமைக்கப்பட்ட மற்றும் வெளிப்படையான அமைப்பின் மூலம் பாதிக்கப்படக்கூடிய மக்களுக்கு நிதி பாதுகாப்பை வழங்கி வருகிறது. வறுமை கோட்டிற்கு கீழே உள்ள குடும்பங்களைச் சேர்ந்த முதியவர்கள், கைம்பெண்கள் மற்றும் மாற்றுத்திறனாளி நபர்கள் உள்பட அனைத்து தகுதியுள்ள பயனாளிகளுக்கும் உதவி கிடைப்பதை இந்த திட்டம் உறுதி செய்கிறது. விண்ணப்பம் செய்தல், ஒப்புதல் பெறுதல், மேல்முறையீடு மற்றும் மறு ஆய்வு வழிமுறைகள் எளிதாக்கப்பட்டுள்ளன. இதனால் இந்த திட்டத்திற்கான அணுகல் மேம்படுத்தப்பட்டுள்ளது. பயனாளிகளை அடையாளம் கண்டு செயல்படுத்துவதில் பஞ்சாயத்துகள் மற்றும் நகராட்சி அமைப்புகள் முக்கிய பங்கு வகிக்கின்றன. இதன் மூலம் உள்ளாட்சி அமைப்புகளுக்கு அதிகாரமளிக்கப்படுகிறது. ஓய்வூதிய தொகைகள் பயனாளிகளின் கணக்கிற்கு நேரடியாக வரவு வைக்கப்படுவது மின்னணு பரிமாற்ற முறை மூலம் உறுதி செய்யப்படுகிறது. இதன் மூலம் தாமதங்கள் மற்றும் முறைகேடுகள் தடுக்கப்படுகின்றன. பயனாளிகளின் புகார்கள் மற்றும் குறைகளை திறம்பட நிவர்த்தி செய்வதற்காக ஒரு கட்டமைக்கப்பட்ட அமைப்பை இந்த திட்டம் வழங்குகிறது. இந்த திட்டத்தில் பயன்பெற நேரடி மற்றும் இணைய வழியில் விண்ணப்பிக்கலாம். இணைய வழியில் விண்ணப்பிக்க nsap.nic.in என்ற அதிகாரப்பூர்வ வலைதளத்தை அணுக வேண்டும். இணையதள முகவரி மீண்டும் nsap.nic.in.
விண்ணப்பிப்பதற்கு வருமான சான்று, வயது சான்று, வசிப்பிடச் சான்று, மாற்றுத்திறனாளிகளுக்கான சான்று போன்றவை அவசியம். தேசிய குடும்ப நலத் திட்டத்தில் இணைய குடும்ப வருமானம் ஈட்டுபவரின் இறப்பு சான்றிதழும் அவசியம். இவற்றுடன் வங்கிக் கணக்கு விவரங்களையும் இணைக்க வேண்டும்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி ஏ. சூரியகுமார்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பு எஸ். முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.